அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா 10/8/2025ங்க. இன்றைக்கி நம்ம எழுமாத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் நடந்த தேங்காய் ஏலத்தின் ஏல விலைகளை பற்றி பார்க்கலாமுங்க. அதுக்கு முன்னாடிங்க நம்ம யதார்த்தமாக சொல்கிறது என்னென்னா, இன்றைக்கி மார்க்கெட்டில் என்ன நிலவரம், என்ன நடந்தது அப்படிங்கிற தகவலை, விலை இறங்கிருச்சுன்னா விலை சரிவுன்னு சொல்லுவாங்க, இல்லை விலை இறங்கிருச்சுன்னு சொல்லுவாங்க, இல்லை இயல்பு விலைன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி விலை ஏறிச்சுன்னா உச்சம் தொட்ட தேங்காய் விலைன்னு சொல்லுவாங்க, இல்லை புதிய விலை உயர்வுன்னு சொல்லுவாங்க, தேங்காய் விலை ஏறியதுன்னு சொல்லுவாங்க. இதுக்காக பற்றி நிறைய பேர் வந்து கீழே கமெண்ட் பண்ணுறீங்க, விலை இறங்கிருச்சுன்னா உங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமா, இல்லை விலை வந்து உங்களுக்கு இறங்குறது தான் நீங்கள் எதிர்பார்க்குறீங்களா, நிறைய பேர் கேட்குறீங்க. உங்களுக்கு எல்லாமே ஒரு சின்ன வேண்டுகோளுங்க, யதார்த்த நிலவரம் என்னவோ அதை தாங்க தலைப்பாக பதிவு பண்ணுறோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன வேணாலும் கமெண்ட் பண்ணிக்கலாங்க, அது உங்களை சார்ந்ததுங்க. அதை பற்றி நாங்கள் எதுவும் கருத்து சொல்ல முடியாது. உங்கள் கருத்தை நீங்கள் சொல்கிறீங்க, உங்களுடைய மனவேதனையாக கூட இருக்கலாங்க. இந்த மாதிரி விலை இறங்கிருச்சு, கஷ்டப்படுறோம், நம்மளை பாடுபடுறோம், விலை இறங்குது அப்படின்னு நீங்கள் நினச்சி சொல்லாங்க. நாங்கள் இங்கே சொல்கிறது கள நிலவரம்ங்க. நேரடியாக வந்து ஏலத்தில் நீங்கள் போன விலையை மட்டும்தான் குறிப்பிட்டு சொல்கிறோங்க. இதனால் வந்து எங்களுக்கு எந்த சந்தோஷமும் கிடையாதுங்க, எந்த வருத்தமும் கிடையாதுங்க. நாம் எல்லாமே வந்துங்க ஒரு பொதுமக்களுக்கு வந்து ஒரு பொருளை உற்பத்தி பண்ணி விற்கிறங்க, சந்தோஷமாக கொடுக்கணுங்க. நமக்கு கட்டுப்படியாதுன்னா சந்தோஷமாக கொடுக்கலாமுங்க. வயிறு எரிஞ்சோ இல்லை மனசு சங்கடப்பட்டு ஒரு பொருளை கொடுக்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. அது வந்து ஒரு உற்பத்தியாளருக்கு, ஒரு முக்கியமாக விவசாயிக்கு அழகு இல்லைங்க. ஏன் நாங்கள் ஒரு பொருள் நம்ம கொடுக்கும்போதுங்க அந்த விலைக்கு ஒத்துக்கிட்டு தான் நம்ம கொடுக்குறோம். அதுக்கப்புறம் வியாபாரிங்க வாங்கி கொண்டு வைங்க, அதை ஏற்றுக்குழி கொடுத்து வேறு இடத்துக்கு டிரான்ஸ்போர்ட் பண்ணிங்க, அங்கே கொண்டு இறக்கும்போது சில காய் வெடிக்கலாங்க, சில காய் டேமேஜ் ஆகலாம், எத்தனையோ விஷயங்கள் இருக்குதுங்க. ஒன்று நீங்கள் வியாபாரியாக மாறி வியாபாரியோட கோணத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கஷ்டம் தெரியுங்க. விவசாயியாக இருக்கிறவங்க விவசாயியோட கஷ்டத்தை நம்ம சொல்கிறோங்க, அது இல்லைன்னு மறுப்பதற்கு இல்லைங்க. இன்றைக்கி வந்து யாருக்கு வந்து உரிய விலை கிடைக்கல அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியுங்க. ஆனால் ஒரு வியாபாரி சம்பாதிக்கிறான்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுவுமே வந்து ஒரு தவறான விஷயந்தாங்க. ஏன்னாங்க நீங்கள் ஒரு பொருளை கொண்டு வைங்க எடுத்து, ஏன்னா இப்போ நம்ம 100 விவசாயி சேர்ந்தோ இல்லை ஒரு 10 விவசாயி சேர்ந்தோ ஒருத்தரோட கொண்டு ஒப்படைச்சிருவங்க, அது லாபமோ நட்டமோ விற்றுக்கணுங்க. கூடுதல் விலை வச்சு விற்கிறது அவங்க திறமைங்க. ஆனால் ஒரு வியாபாரி வந்து அதே ரேட்டுக்கு விற்கிறாங்க, நம்மகிட்ட வந்து காய் 30 ரூபாய்க்கு எடுக்கிறாங்க, அவங்க 50 ரூபாய்க்கு விற்கிறாங்கன்னு நினச்சோம்னா அதில் ஏகப்பட்ட கஷ்டங்கள் இருக்குதுங்க. அதை ஃபஸ்ட்டு எல்லாருமே புரிஞ்சுக்கணுங்க. வாங்க இன்றைக்கான விலை நிலவரத்தை பற்றி பார்க்கலாமுங்க. வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்குங்க எழுமாத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பார்த்தீங்கன்னா தேங்காய் ஏலம் நடக்குங்க. இன்றைக்கி நடந்த ஏலத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 1,10,000 தேங்காய்கள் விற்பனைக்கு பதிவானதுங்க. அதுலங்க நல்ல கசங்கள் போட்ட கருப்பு தேங்காய் பார்த்தீங்கன்னா தரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சமாக 53 ரூபா 99 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 58 ரூபா 70 காசு வரைக்கும். பச்சை தேங்காய் பார்த்தீங்கன்னா குடுமையோடு வந்திருக்குங்க. ஒரு கிலோ 48 ரூபா 30 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக 53 ரூபா 75 காசு வரைக்கும். நல்ல வறண்ட தண்ணி ஆடாத தேங்காய் பார்த்தீங்கன்னா மட்டை உரிச்சு தொட்டியோட கொண்டு வந்திருப்பாங்க. முழு தேங்காய் பார்த்தீங்கன்னா தண்ணி ஆடாத தேங்காய் ஒரு கிலோ அதிகபட்சமாக 82 ரூபா 89 காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், அதுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த விலை சரிவுக்கு என்ன காரணம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வரத்து அதிகமாயிருச்சா, இல்லை இது செயற்கையாக வந்து விலை இறங்குதா அப்படிங்கிற உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.